ஏற்கனவே போடுறதுக்கு திட்டமிட்டு வச்சுட்டீங்க, அதனால நான் மீண்டும் சொல்ல வேண்டியதில்லை. அடுத்து என்னென்ன என்னென்ன வேலை திட்டங்கள் செய்யணும், உங்களுக்கு என்ன சிக்கல், பொதுவான சிக்கல் எல்லாமே சொன்னாங்க. வாழ்வாதாரம் இல்லை, இந்த அன்னை நகர் சத்யா நகர் பகுதியில் சொன்னது வாழ்வாதாரமே எங்களுக்கு இல்லை. 25 ஆண்டுகளாக பெரும் பாதிப்பு. சட்டமன்ற உறுப்பினருங்கிறாங்க, ஒரு நாள் கூட இங்கே வந்து சந்திக்கலை. இதாவது சாக்கடை பாருங்க, சாலை எப்படி, இதெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? இது போக உங்களுக்குன்னா அக்கா இது பெரும் சிக்கலா இருக்கு, இது வரைக்கும் தீர்க்கவே இல்லை. ஏன்னா நீங்க வந்து இன்னைக்கு நல்ல ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்கீங்க, மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவை கொடுக்கக்கூடிய விவசாயத்தோடு சம்பந்தப்பட்ட பணி தான். இதுல உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட சிக்கல் இருக்குங்களா? ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நான் வந்து அதை தீர்த்து கொடுக்கறதுக்கான இதை எடுக்கிறேன். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் தீர்த்தலாம், தீர்க்க முடியாத சிக்கல் என்று எதுவுமே இல்லை. மக்கள் நல்லா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், எல்லாரும் அன்போட வாழணும், இதுதான் வந்து தேவைங்க. இப்ப அதுக்கான ஒரு அரசியல் தான் நாம் தமிழர் அரசியல். அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன இந்த களத்துல வேட்பாளர் நிறுத்தியிருக்கார். ஒரு ஆசிரியரா வேலை செஞ்சவங்களுக்கு தான் அந்த இது தெரியும். பள்ளிக்கூடத்துல வகுப்படுத்தினான்னு இன்னைக்கு வந்து தெருவுல வந்து பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டது இந்த திராவிட கட்சிகள் தான். அவர்கள் வேலை செய்யல, நம்ம செஞ்சு காட்டுறோம். குறை சொல்றதை விட வேலை செஞ்சு காட்டி மக்களை நிம்மதியா வச்சிருக்க தேவைங்கிறனால இந்த களத்துக்கு நிற்கிற அதிகாரம், அந்த வாய்ப்பு உங்கள்கிட்ட தான் இருக்கு. வாக்குங்கிற ஒரு வாய்ப்பு, அதை கொடுங்க, உரிமையோட கேட்க. போயிட்டு வரேங்க தம்பி.
நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுட்டு.
தேர்தல் வந்துருச்சு தெரியுமில, ஓட்டு போடுறது பிப்ரவரி 5 போவீங்க தானே?
ஆ
இந்த மைக் சின்னத்துக்கு போட்டுருங்க, இந்த சின்னத்துக்கு.
சரி.
சரிங்களா? ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சின்னம் மைக் சின்னம், சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி போடுங்க, ஒரு மாற்றம் வேணும்ல.
சரி.
சரிங்களா? ஆ சரி, போயிட்டு வரட்டுங்களா?
ஆ சரி போங்க.
ஆ ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். ம் ஓட்டு இதுக்கே போடுறோம்.
எந்த கட்சிக்கு ஓட்டு போடலான்ட்டு இருக்கீங்க?
யார் நல்லா ஜெயிச்சு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறது தான்.
ம் சரி, அப்போ நீங்கள் யாருக்கு போடுறீங்க?
இதுக்கு போடுறோம், உங்களுக்கு போடுறோம் கண்ணு.
இதுக்கு இது மைக் சின்னம்.
மைக்கு.
சரிங்களா?
ஆ
ஏன்னா நான் நீங்கள் பார்க்கும்போது நிறைய சிக்கல்கள் இருக்குது. சரிங்களா?
ம்
அது எல்லாத்தையும் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. அதிகாரத்துக்கு வந்தால் நான் வேலையை செஞ்சு காட்ட முடியும். சரிங்களா?
ம் போயிட்டு வாங்க. ஆ போடுங்க.
ஒரு தடவை போடுங்க.
ம்
சரிங்களா? போயிட்டு வரேன்.
மைக் சின்னத்துக்கு போடுங்கத்தா.
மைக் மறந்துடுறாங்க. ரெண்டாவது பட்டன்.
சரி.
ரெண்டாவது பட்டனுங்கத்தா.
கண்ணு. ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு மக்களுக்கு செய்கிற சேவை. நீங்க சிந்திச்சு ஓட்டு போடணும். வேலை செய்யல சட்டமன்ற உறுப்பினர் நீங்க வல்ல வல்லங்கிறத விட நம்ம சரியா சிந்திச்சு போட்டோமான்னு பார்க்கணும். எப்படிப்பட்ட வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும் நீங்க தான் முடிவு செய்யணும். நான் பெரியவங்கள்ட்ட போய் சொல்ல முடியாது கண்ணு, நீ சின்ன பையன் சிந்திச்சு போட, உனக்கு வாக்கு இருக்கு, நீ போடுகின்ற வாக்கு வந்து இந்த மண்ணுக்கு நலம் தரக்கூடிய, இந்த மண்ணுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு வேட்பாளர் நீ தேர்ந்தெடுக்கணும். சரியா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. வரங்கண்ணு. மற்றவங்கள்ட்டையும் சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆ அம்மா மைக் சின்னம்.
எனக்குலாம் ஓட்டு எங்களுக்கு மேற்கு தொகுதி எனக்கு வர எனக்கு ஓட்டு இல்லை.
அப்படிங்களா? சரிங்க, கிழக்கில் இருக்க சொந்தக்காரங்கள்ட்ட வேணா சொல்லிட்டு போங்க.
தாராளமாக சொல்கிறேன்.
சரி,
உங்களுக்கெல்லாம் ஓட்டு யாருக்கு? உங்களுக்கு போட சொல்கிறேன்.
மைக் சின்ன. சரிங்க அக்கா வணக்கம், நல்லா இருக்கேங்கண்ணே. மைக் சின்னங்கண்ணே, சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி ஒரு வாய்ப்பு கொடுங்க. இது வரைக்கும் எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, அதனால ஒரு தடவை கொடுங்க. இது வரைக்கும் போட்டவங்க வந்து செய்யலைங்கிறத விட புதியவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா தான் பணி நடக்குதா இல்லையான்னு தெரியும். சரிங்களா? சரி, போயிட்டு வரேங்க. என்ன
வந்து போடுற இல்லை, மெதுவாக வந்து நேசி எல்லாரும் ஜெயிக்கிட்டு எல்லா மக்களும் நல்லா இருக்குன்னு தானே இருக்குது.
இது வரைக்கும் ஜெயிச்சவங்க வந்து பார்க்கலங்கிறீங்க, சரிங்களா?
ஆ, யார் பார்க்கணும் பார்க்கட்டுன்னு.
நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. சரி, வருத்தப்படாதீங்க, நான் நிற்கிறேன், ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாங்கள் வெற்றி பெற்றா தான் இந்த இது பண்ண முடியும். இந்த சின்னம் இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கும் மைக்கு போட்டு விடுங்க, நான் வர்றேன். சரிங்களா? சரி, வருத்தப்படாதீங்க, வந்து பார்த்துக்கலாம். போயிட்டு வரேங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா, மைக் சின்னத்துக்கு நான் நிற்கிறேன். சரிங்களா? மற்ற எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கண்ணா. அண்ணா வணக்கம்.
அம்மா, நீங்கள் மேலே போங்கம்மா, மேலே ஏறி போங்க.
போகிறேங்கண்ணா, இதை முடிச்சுட்டு
நீங்கள் வந்து நீ கீழே போயிட்டு இருந்தீங்கன்னா யாருக்கும் தெரியாதும்மா.
அண்ணா முடிச்சுட்டு அதில் வந்து போகிறேன். இந்த இதை பாதியில்
நீங்கள் வந்து மீட்டிங் அந்த இடத்துல போடணும், பேசணும், பிடிக்கணும்.
சரிண்ணா,
ஓகேவா? அண்ணாவுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னா அந்த மாதிரி கொடுங்க. ஓகே.
சரிண்ணா கொடுக்குறேன். இதை முழுமையாக பார்த்துட்டுங்கண்ணா வீடுகளுக்கும் போகிறேன் கேட்டு.
நீங்கள் அங்கே இந்த இடத்துல மீட்டிங் போங்க, இதுதான் முக்கியமான இடம்.
சரிண்ணா, சரிண்ணா, சரி சரிங்க.
ஓகே, போங்க,
அக்கா வணக்கம். கண்ணு வணக்கம். சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி சீதாலட்சுமி, நான் தான் வேட்பாளர். சின்னம் வந்து மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க. இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க, வெளில வைங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். தேவைங்களா இல்லையா? வேணும் தானே. ஏன்னா இது வரைக்கும் ஆண்டவர்கள் செய்திருந்தால் நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன். இது வரைக்கும் இல்லைங்கிறதுனால தான் நம்ம வந்து குறை சொல்லிகிட்டே இருக்கிறத விட நம்ம செயல்படுத்தி காட்டுறதுக்கான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அண்ணன் சீமான் அவர்களை அதுக்கு தான் கடுமையான உழைப்பை வந்து செலுத்திட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதனால் ஒரு வாய்ப்பு கொடுத்து வெளில வைங்க. நாம் தமிழர் விட்டால் வேறு வழி இருக்கான்னு எனக்கு தெரியல. சரிங்களா? ஏன்னா நம்ம வெறும் வாக்கை மட்டும் கேட்டு வரல. அது அந்த குழந்தை வச்சுருக்காங்க பார்த்தியா, அந்த குழந்தை நாளைக்கு இந்த மண்ணில் நல்லா இருக்கணும்னா இந்த சமூகம் நல்லா இருக்கணும். அதை தீர்மானிக்கிறது அரசியல் தான். அதனால தான் இந்த அரசியல் காலத்தில் அது குறிப்பாக பெண்கள் வரும்போது அது உண்மையிலுமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சரி வரேங்கண்ணே. சரி
பார்த்து பேசுங்க.
அம்மாயே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குது.
சரி, மைக் சின்னதே நம்மளோட சின்னம்.
சரி.
சரியா? ஒரு அமுத்தி அமுத்தி விடுவீங்கல்ல, போடுறீங்களா?
ஆ சரி. ஆ சரி, போடுறோம் போடுறோம் போடுறோம்.
ஆ சரி சரி, உக்காருங்க.
ஆ சரி, உட்கார்றேன் உட்கார்றேங்க.
அக்கா மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அக்கா. சரிங்களா? நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி நான் தான். ஒரு தடவை கொடுத்து வெளில வைங்க, என்னதான் நடக்குன்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா இங்கே அடிப்படை வசதிகளே இல்லை, நான் பார்க்கும்போதே தெரியுது எனக்கு. இல்லை அடிப்படை சாலை வசதி இல்லை, ரோடு சரியாக இல்லை, எங்கே பார்த்தாலும் டிச்சுக்குழி நம்பி கிடக்குது, குண்டும் குழியுமா இருக்குது, மின் கட்டணம் சும்மா தலைக்கு மேலே எகிறிட்டு போகுது, வாழ்வாதாரம் இல்லை, விலைவாசியெல்லாம் உயர்ந்து போச்சு. இதெல்லாம் மக்கள் இவ்வளவுப்பட்ட சிக்கலுக்குள்ளே இருக்காங்க.
ஆமாம்
அப்போ இதெல்லாம் மாற்றணும்.
ஆமாம்
யார் மாற்றுறதுங்க? நான் தானே மாற்றணும்.
ஆமாம்.
சரி, அப்போ ஓட்டை போட்டு விடுங்க.
ஆ போட்டு
சரி, போயிட்டு வரேங்க ஐயா. நீங்கள் கையை விட்டாதான் நான் போவேன், இருக்க பிடிச்சிட்டீங்க. அம்மாயி நல்லா இருக்கீங்களா? சரி, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் தான் நிற்கிறேன் உங்கள் பேத்தி.
ஆ, அதுக்கு தான் போடுவாங்க, அது எதுக்கும் போட மாட்டேன்.
சரி சரி, சீமான் அண்ணனுக்கு தான் போடுவீங்க உங்கள் உங்கள் ஆ சரி சரி, ரெண்டாவது இடத்துல இருக்கும் இந்த சின்னம்.
ஆமாம். ஆ.
சரிங்களா? போட்டுருங்க. சரி கண்ணா. இந்த அரசியல் களத்தை நீங்கள் தீர்மானிக்கிற ஆற்றலாக வரணும். சரிங்களா? அதே போல் ஓட்டு போட்டுனா நம்ம கடமை முடிஞ்சதுன்னு போயிடாதீங்க. ஓட்டு போட்டு இதை வேலை நடக்கலை நடக்கலைங்கிறோம். ஆனால் ஓட்டு போட்டவங்க எங்கேன்னு தேடி போய் பிடிச்சி சட்டை பிடிச்சி நான் உனக்கு ஓட்டு கேட்க வந்தில்ல, ஓட்டு போட்டேன்ல, அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குல்ல, இது வரைக்கும் செஞ்சீங்களான்னு கேட்டிருந்தா இந்த நிலை இருந்திருக்காது. இது வரை கேட்கல. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட ஒரு அரசியலோடு நீங்கள் நகரணும். நாளைக்கு நான் வந்தாலும் வேலை செய்யலைனாலும் என்னை தேடி கண்டுபிடிச்சி வந்து கேட்கணும். அப்போ தான் இங்கே மாற்றம் வருங்க. சரிங்களா? அந்த சிந்தனை நமக்கு இருக்கணும். அரசியலை தீர்மானிக்கின்ற ஆற்றலாக என்னைக்கும் நம்ம இருக்கணும். அப்போ தான் சில வேலைகள் நடக்கும். எல்லாருமே சட்டமன்றத்துக்கு போக முடியாங்கனால ஒட்டுமொத்த மக்கள் பிரதிநிதியாக தான் ஒருத்தர் அனுப்புகிறோம். தனிப்பட்ட அவர் மட்டும் ஒன்றும் பெரிய அதிகாரம் படைச்சவர் கிடையாதுங்க. சரிங்களா? நீங்கள் சிந்திச்சு கண்டிப்பாக ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. கொடுத்தா தானே தெரியும் நம்ம வேலை செய்கிறோமா இல்லையான்னு. வாய்ப்பு கொடுத்து பாருங்க. நன்றி கண்ணு. நீங்கள் நண்பர்கள், உறவுகள் மற்ற எல்லாத்துக்கும் சொல்லணும். ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்பா அப்படின்னு. ஓட்டு போட போவீங்களா?
சரி.
சரி, எதுக்கு போடலான்ட்டு இருக்கீங்க?
ஆ, எனக்கு அங்கே தானே. நான் எப்பவுமே ஒரே ஒரு கட்சியை மாறுறதே இல்லை.
என்ன கட்சிங்க?
திமுக.
அப்படிங்களா? சரி, இது வரைக்கும் வேலை நடக்கல, அதை பற்றி நீங்கள் யோசிக்கிறது இல்லை. ஆ சரி, ஒரு தடவை மாற்றி போடுங்க. இந்த தடவை ரெண்டாவது பட்டன் கமுத்துங்க மைக் சின்னத்துக்கு.
பைக்.
ஆ போடுங்க.
சரி, கண்டிப்பாக போடுறேன் உறுதியாக.
போடுவீங்களா? போடுறீங்களா? இது வரைக்கும் போட்டோம். எப்பவுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், இதுக்கு தான் போடணும் அப்படிங்கிற உளவியலை மாற்றணும். இப்போ இது வரைக்கும் பாருங்க, இங்கே எங்கே பார்த்தாலும் சாக்கடை.
ஆமாங்க.
ரோட்டில் நடந்து போனாவே கீழே விழுந்து செத்து போயிடுற நிலைமையில தான் இருக்குது, குண்டும் குழியுமா.
இல்லை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை தாங்க.
அப்புறம் நிம்மதியில்லா வாழ்க்கைக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்க போறீங்களா, இல்லை நிம்மதியாக வாழணும்னு ஒரு பொண்ணை தேர்ந்தெடுக்க போறீங்களா? இது உங்களோட முடிவு.
கண்டிப்பாக கண்டிப்பாக போடுறேன்.
என்ன பண்றீங்க? நிம்மதியாக வாழணுமா வேண்டாமா?
நிம்மதியாக வாழணும்.
வாழணும் தானே. அப்போ வாழணும்னா எதுக்கு போடணும்?
இதுக்கு மைக்கு போடுறேன்.
மைக்கு குத்து விடுங்க ஒரு தடவை, என்னதான் நடந்துன்னு பார்த்துடலாங்களே.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
கூடுங்களே, ஒரு 15 நாள்ல தீர்மானம் ஆயிரும், முடிவாயிரும்.
சரிங்க
நான் வந்து வேலை செய்யணும் இல்லையானா நீங்கள் பார்க்கலாம்ல, அதுக்காவது போடுங்க.
சரிங்க.
சரிங்களா? சரி, போயிட்டு வரேங்க. ஐயா வணக்கம். மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் கேட்குறேன். ஏதோ அப்படின்னு போகிற போக்கில் விடாதீங்க, சிந்திச்சு போடுங்கன்னு உரிமையோட நான் கேட்குறேன். நான் தான் கேட்க முடியும் உரிமையோட. யார் வேலை செய்ய தயாராக இருக்கிறாங்களோ அவங்க தான் கேட்க முடியும். நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குது? ஆரோக்கியமாக இருக்கா? எப்படி இப்போ இந்த சமூகம் நல்லா இருக்குங்க? இப்போ இதெல்லாம் மாற்றணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
நான் நீங்கள் போட்டு விடுங்க, நான் வந்து வேலை செய்கிறேங்கிற ஒட்டுமொத்த எல்லாத்துக்கும் சார்பா. சரிங்களா? ஆ போயிட்டு வரேங்க. என்னால் மட்டும்தான் உரிமையாக கேட்க முடியும். ஏன்னா வேலை செய்ய யார் தயாராக இருக்கிறாங்களோ, இந்த சிக்கலை தீர்க்கறதுக்கு யார் தயாராக இருக்காங்களோ அவங்க தான் இப்படி பேசுவாங்க. சரிங்களா? சீமான் ஒன்று தான் இன்னைக்கு பேசுகிறாரு. எங்கே சிக்கல் இருந்தாலும் குரல் கொடுக்குறாரு. யாரை கண்டு பயம் கிடையாது. இப்போ அவர் என்னை இங்கே நிற்க வச்சிருக்காரு. இல்லை அப்படின்னாலும் இத்தனை நாளாக ஆண்களுக்கே போட்டிருக்க, ஒரு பொண்ணுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும்னு போடுங்க.
பொண்ணுங்களுக்கு அந்த அந்த தெரியும் இல்லை உங்களுக்கு, அந்த அன்பு இரக்க குணம் அதெல்லாம் இயல்பாகவே அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த ரோடு இப்படி இருக்கு, சாலை இப்படி இருக்கு, இங்கே பூரா இங்கே பாருங்க, எனக்கே வேதனையா இருக்கு, இதுக்குள்ள நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்களேன்னு. சரிங்களா? அதை மாற்றணும். அந்த எனக்கு அதிகாரம் வரணும்னா உங்கள்கிட்ட ஒரு வாய்ப்பு இருக்கு, வாக்கு. அந்த வாக்கை இதுக்கு போட்டு விடுங்க.
வாக்கு மைக் நான் மைக் செட்டுக்காரர் தாங்க. மைக் சின்ன தெரியுங்க.
மைக் சின்னத்துக்காரர் தாங்கிறீங்க, ஆனால் மறந்துடாம போட்டுருங்க.
கண்டிப்பாக போடுறேன்.
சரி, ரொம்ப மகிழ்ச்சிங்க. வாங்க வாங்க, இந்த பக்கம் வரையா. அக்கா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறப்பா.
தேர்தல் வந்துருச்சு,
இந்த பூட்டெல்லாம் இவருக்கு தான் போடுறது. போங்க,
நன்றி ஆத்தா, நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இந்த பூட்டு உங்களுக்கு தான். இந்த பூட்டு யாருக்கும் போடுறது உங்களுக்கு தான்.
மைக் சின்னம் போட்டுருங்க அண்ணா.
ஆ வாங்க.
மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுங்க. சரிங்க, சரி சரி சரி.
உண்மையிலே சீமான் தான் போடுவோம் இன்னைக்கு. இந்த தடவை யாரும் அவங்கெல்லாம் நிற்கிறது நம்மளுக்கு ஏற்று கட்சி தான் அதெல்லாம்.
சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணா. நான் நினைக்கிறேன்.
நம்ம ரெட்டில் தான் இருப்போம். இப்போ அவங்க யாரும் இல்லை, அதனால் இந்த மாதிரி
சரி, கண்டிப்பாக மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிங்கப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்க முடியும், ஏன்னா வரவே மாட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு கேட்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியே சொல்லணும் நீங்கள், அப்போதான் மாற்றம் பிறக்கும். இன்னைக்கு இந்த விளைவிச்ச காய்கறிகள் விவசாயி எங்கேயோ விளைவிக்கிறான், அவனும் நல்லா இருக்கணும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும். விளைவிச்சு நம்ம கொடுக்கறத விற்கிறீங்க நீங்க, நீங்களும் நல்லா இருக்கணும். இப்படிப்பட்ட தற்சார்பு வாழ்க்கை தான் நமக்கு நிம்மதி கொடுக்கும். இருந்த இடத்துல இருந்து நம்ம வாழணும், நிம்மதியாக வாழணும். இதெல்லாம் முன் வச்சுதான் நாம் தமிழர் கட்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லைங்க, இப்போ இந்த வருஷம் அதுதான் கன்ஃபார்மாக அதாங்க.
மகிழ்ச்சிங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களாடா?
நல்லா இருக்கு.
தேர்தல் வந்துருச்சு. சீமான் அண்ணன், நாம் தமிழ் தம்பி எல்லாம் இந்த பகுதி தம்பிக்கு தான். இந்த தம்பி எல்லாம் உங்க இந்த பகுதி தெரியும் தானே, இந்த பகுதி தான்.
தம்பிலாம் எனக்கு தெரியும்.
சரிங்களா? நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்காங்க. சீமான் அண்ணன் தான் இந்த மண்ணுக்கு தேவையான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்காருன்னு தான் இந்த பசங்க, இந்த தம்பி தமிழன் தம்பி எல்லாமே வந்து இந்த பகுதியில் இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் இவங்களை உடனே அழைக்கலாம். இப்போ வந்து தேர்தலில் நீங்கள் ஒரு தடவை நாம் தமிழர் கட்சி வெல்வதற்கு வாய்ப்பு கொடுக்கணும். இந்த நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு வைங்க, ஒட்டுமொத்த தமிழகத்திலேயே ஒரு முன்னுதாரணமான தொகுதியாக மாறுறதுக்கு உங்களுடைய வாய்ப்பு, நீங்கள் கொடுத்த வாய்ப்பு வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். சரிங்களா?
சரிங்க,
மைக் சின்ன மறந்துடாதீங்க. ரெண்டாவது பட்டன் கண்ணை மூட்டை அழுத்திட்டு வந்துருங்க, நான் மீதி பார்த்துக்கிறேன்.
சரிங்க,
ரெண்டாவது பட்டன். சரிங்களா? சீதால இந்த மாதிரி பூ வியாபாரம்
சரி.
ஆ
தற்சார்பு உற்பத்தி இருக்கிறதா. இருங்க இருங்க, ஓரமாக இல்லைங்க, அவங்க போயிட்டு போதும், பரவாயில்ல பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
வண்டி வேற நிற்கிதே.
வரமாட்டாங்க, அப்படியெல்லாம் வந்துட மாட்டாங்க.
ஆ
அக்கா உங்களை நான் உரிமையாக கேட்குறேன்.
ஆ
ஏன்னா இந்த மாதிரி வியாபாரங்கிறது தற்சார்பு உற்பத்திக்குள்ளே இருக்கும்.
ஆமாம்.
நம்மளை நம்பி நம்மளே இந்த மண்ணில் வாழ்றது.
ம்.
மைக் சின்னத்துக்கு ஓட்டை போட்டுருங்க.
ஆ போட்டுறேங்க.
இருக்கீங்களா அண்ணா? வணக்கம். சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமிங்க. மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுங்க. சரிங்களா? போடுவீங்க தானே? நம்ம பசங்கள்லாம் தான் இங்கே இருக்கேன். அண்ணா மகிழ்ச்சிங்கண்ணா, ரொம்ப உறுதியோட சொல்லிக்கிறீங்க.
ரொம்ப நன்றிங்க.
அது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை கொடுக்குது. ஏன்னா நான் அந்த களத்தில் வைராக்கியமாக வேலை செய்யறதுக்கான ஒரு இதாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க. வரேங்க.
அண்ணே நல்லா இருக்கேடா?
நல்லா இருக்கேங்கக்கா.
எதுக்கு ஓட்டு போடலான் இருக்கீங்க?
போடுறதுக்கு நம்மளுக்கே போடுற விடுங்க.
மைக் சின்னத்துக்கு போடுங்க.
சரிங்க.
ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன். இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்தவங்க செய்யலை, அவர்களே மீண்டும் மீண்டும் போய் தொந்தரவு பண்ணுறதுக்கு புதியவர்களுக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க.
சரிங்க. சரிங்க.
நாம் தமிழர் கட்சி வெளில வைங்க.
சரிங்க.
ஏன்னா நாம் தமிழர் கட்சி விட்டால் வேறு வழி இல்லை கண்ணு. இந்த இடத்துல மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு தூய அரசியலை பண்ணுறது அண்ணன் சீமான் அவர்கள் தான்.
சரிங்க.
அதனால் ஒரு வாய்ப்பு கொடுங்க. வீட்டில் அவர்கிட்ட கேட்டதா சொல்லுங்கள், வந்துட்டு போனாங்க.
சரிங்கக்கா, கண்டிப்பாக.